உயிரினங்களுக்கான உறவு அத்து போய்விடுகிறது. அத்துப்போன உறவுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கு அங்கு ஒரே ஒருவர் தான் ஆடிக்கொண்டிருக்கின்றார். அவர் சிவபெருமான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணுமா இல்லையா? அப்ப ஒரு மயானசாமி அப்படிங்கிறவர் அவர் எப்படிப்பட்டவரா இருக்க முடியும்? எல்லாத்தாலும் கைவிடப்பட்ட ஒருவனுக்கு இறுதியாக ஒரு நம்பிக்கை இருக்குமென்றால் அது சிவபெருமானாகத்தான் இருக்க முடியும். திக்கற்று நிற்கின்ற வகையில் அந்த ஆன்மாவிற்கு சரியான வழிகாட்டுதலை காட்டுவதற்காகத்தான் எம்பெருமான் மயானத்தில் நடனமாடிக்கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் அவரும் இல்லாமல் போனால் இந்த ஆன்மாவின் நிலை என்ன? அது அடுத்து பயணிக்க வேண்டிய இடத்தை எப்படி சென்றடையும்? இதற்கெல்லாம் வழிகாட்டுதல் வேண்டும் என்றால் அது சிவபெருமானால் மட்டும்தான் முடியும். அது இறந்ததற்கு பிறகு மட்டுமல்ல, இறப்பை மனதில் கொண்டு நாம் வாழும்போதே நெறி பிறழாமல் வாழ வேண்டும் என்றால் அதற்கும் வழிகாட்டுவது சிவபெருமானால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இப்ப திரும்பவும் அதை மனசை ஒருநிலைப்படுத்திட்டு ஒரு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி சிவபெருமானை நினைச்சு நம்ம வாழ்க்கை ஓட்டத்தை முழுசா வந்துட்டு ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் ஓட்டி நம்ம மரணத்துக்கு அப்புறம் நம்ம உறவினர்கள், நம்ம சொந்தக்காரங்க, நம்ம நண்பர்கள் எல்லாமே நம்ம எப்படி பார்ப்பாங்க, அந்த சமயத்துல ஈசன் இல்லைன்னா நம்மளோட நிலைமை என்ன, அந்த உயிர் பிரிந்ததுக்கு அப்புறம் அந்த உயிர் ஈசன்ட்ட எப்படி போகும், எப்படி மன்றாடும், அதற்கு அவர் எப்படி அடைக்கலம் கொடுப்பார் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு உணர்வு தோன்றும் பாருங்க. அதுதாங்க வாழ்க்கையோட பிடிமானம் அப்படிங்கிறது. இதை பயம்னு எடுத்துக்க வேண்டாம், இதுதான் அந்த நெறி. அப்ப இது நம்ம மனசுக்குள்ள ஒரு அழுத்தமான பதிவை உண்டாக்கிட்டா வாழ்க்கையில நீங்க எப்பவுமே தப்பு பண்ண மாட்டீங்க. ஏன்னா எதுவுமே நிரந்தரம் அல்ல அப்படிங்கிற ஒரு உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க சமயத்துல அந்த பரம்பொருள் மட்டுமே உண்மையானவர் அப்படின்னு நம்ம உணர்ந்துகிட்டோம்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் எப்பவுமே வராது. திக்கற்ற நிலையில் நீ இருந்தாலும் உன்னை கைப்பிடித்து வழிகாட்டி செல்ல பரம்பொருள் அந்த பரமேஸ்வரன் இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள இருந்தது அப்படின்னா இல்லைங்களா, மயானசாமின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மயானசாமி தான் நம்மை காக்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவன் அருளை பெற்று அவனை வணங்குவோம். அந்த ஈசனின் கருணை பார்வை கிட்டினால் இந்த உலகத்தில் வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை அப்படின்ட்டு தான் நம்ம சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம் அடியவர்களே. கண்டிப்பா அந்த பரம்பொருளை எல்லாருமே கூடிய சீக்கிரம் உணர்ந்து கொள்வார்கள். மற்றவர் உண்மையாலுமே அந்த பரம்பொருளை உங்களால உணர முடியுது அப்படிங்கும் போது மற்றவர்களுக்கும் அந்த பரம்பொருளை உணர்வதற்கு வழிகாட்டுங்கள் அப்படின்னு தான் உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.